ஏய், பேரை வச்சு எப்படி நல்லவனா கெட்டவனான்னு ஃபர்ஸ்ட் டைம்.
கியூட் நேம்யா, பேரு பார்த்தா நல்ல.
ஹாய், ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரையும் ஃபுல்லா ஓட்டி விடாம பார்க்க முயற்சி பண்ணுங்க. நம்ம இந்த சேனல்ல பேசிக் English தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேச்சு வாக்குல பேசிக் English பார்க்குறோம். கொஞ்சமா நகர்றோம், பொறுமையா நகர்றோம். நம்ம வந்து கிராமர்னா ரொம்ப கிராமர்லாம் இருக்காது, சும்மா பேச்சு வாக்குல தான் இருக்கும். பொறுமையா நகர்றோம், ஆனா தொடர்ந்து நகர்றோம், சரிங்களா? இப்ப இன்னைக்கு நம்ம வந்து இந்த காதலர் தினம் படத்துல ஒரு சீன் ஒண்ணு வரும். அப்போ எப்படின்னா, அந்த ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டும் சிஸ்டர்ல உட்காந்துருப்பாங்க. அவ ஹீரோயின் சாட் பண்ணிக்கிட்டு இருப்பா. சாட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவரோட அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, இதே மாதிரி எப்படி நீ அவனோட பேரை வச்சு நல்லவனா கெட்டவனான்னு கூற முடியும், சொல்ல முடியும்பாங்க. இந்த ஒரு லைனை தான் நம்ம வந்து English ல மாத்தி அது மூலியமா எல்லா காலங்களையும் மாத்த போறோம். இது மூலியமா can, could, whether, is, was, by, do, did எப்படி வந்து அந்த சென்டென்ஸ்ல கனெக்ட் ஆகுதுன்னு கத்துக்க போறோம். இது மூலியமா நீங்க English கத்துக்க முயற்சி பண்ணுங்க, அப்படியே கிராமர் கத்துக்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? இப்ப நான் மாத்துறேன் பாருங்க, உங்களுக்கு அந்த எக்ஸ்பிளனேஷன் சொல்லி மாத்துறேன். இப்போ வந்து முதல்ல என்ன சொல்றாங்க, நீ அவனுடைய பெயரால் எப்படி அவன் நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா கூற முடியும். இப்ப என்ன சொல்றாங்க, நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா என்று சொல்ல முடியும். அப்ப இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா, அப்ப இது நிகழ்காலம். அப்ப நிகழ்காலம்னா என்ன வரும்? உங்களுக்கு மூணு நாம வரும். நிகழ்காலத்துக்கு is, ஆம், ஆர், இது மூணு நா வரும். இப்போ வந்து அவன்கிறது ஹி, அதனால இஸ் தான் யூஸ் பண்ணணும். இது அப்புறம் வந்து முடியும்னா என்னது? முடியும்னா கேன். இப்ப எப்படி எழுதுற மாத்த போறோம்னு பாருங்க, சொல்றேன் பாருங்கன்னா, எப்படி how can you say, நீ எப்படி சொல்ல முடியும்? இப்போ கேன்னா முடியுமா, நீ எப்படி சொல்ல முடியும்? அவன் நல்லவனா கெட்டவனா? அப்ப இதே மாதிரி அவனா ஒண்ணு இல்ல இல்ல ஒண்ணு அல்லது மற்றொன்று ஏதாச்சும் ஒண்ணு அப்படின்னா நீங்க whether use பண்ணணும். How can you see, அவன் நல்லவனா இருக்கிறானா அல்லது கெட்டவனா இருக்கிறானா? ஹி இருக்கிறானா இஸ். அப்ப இது நிகழ்காலம் இருக்கிறானா இஸ், நல்லவனா அப்ப good, is good or or bad. Bad ரெண்டுக்குமே குட், நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா, ரெண்டுமே நிகழ்காலத்தை குறிக்குது. அப்ப இஸ்ங்கிறது குட்டுக்கும் வரும் பேடுக்கும் பொதுவா வரும், சரிங்களா? எப்படி அவனோட பேரால் நீ சொல்ல முடியுமா? அவனோட பேரால் சொல்லிருவியா? அப்ப அவனுடைய பேரால் பை ஆல்னா பை, அவனுடைய பேரால் ஆல், அப்ப பை போடணும், பை his name. உங்களுக்கு புரிஞ்சுச்சா? முதல் மாத்திரை எப்படி புரிஞ்சா? நீங்கள் சாரி நீ அல்லது நீங்கள் ஏதாவது நீ அவனுடைய பேரால் எப்படி அவன் நல்லவனா இருக்கிறானா அல்லது கெட்டவனா இருக்கிறானா எப்படி கூற முடியும்? அப்ப எப்படி ஹவு முடியும்னா கேன், நீ you how can say சொல்றது சொல்ல முடியும், நீ எப்படி சொல்ல முடியும்? நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறப்ப உன் எஸ் ஏதோ ஒண்ணு இதுவோ அதுவோ அப்பனா whether போட்டுருங்க. whether போட்டு he is good, அவன் இருக்கிறானா நல்லவனா இருக்கானா, அப்ப வெதர்னா இருக்கானா இல்லையா, அப்படி இருக்கானா அல்லது கெட்டனா இருக்கானா, இது ஆர் பேட் எப்படி சொல்றது? எது எது சொல்ல முடியுது? உன் பேரா சொல்ல, அவனுடைய பேரா சொல்ல முடியுமா? By his name. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இப்ப வந்து இந்த இடத்துல வந்து இப்படிதான் இது யூஸ் பண்ண சென்டென்ஸ். இப்ப வந்து இங்க வந்து whether is by can உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்போ வந்து ஏன் is use பண்ணோம்? இருக்கிறானா அது நிகழ்காலம். ஹீ இப்ப இஸ்ங்கிறது ஹீங்கிறனால இஸ் போட்டிருக்கோம், நிகழ்காலங்களா இஸ் போட்டிருக்கோம். இதே வந்து சப்ஜெக்ட் இது வந்து இதே வந்து வேற இருந்தா ஆம் ஆர், இந்த இருக்கிற பிரசன்ட்டுக்கு இஸ் ஆம் ஆர் தான். அடுத்தது பாருங்க, நீ அவனோட அடுத்து அதே தான் கொஞ்சம் காலத்தை மாத்துறோம். இதே காலத்தை மாத்தி பாக்குறோம். நீ அவனுடைய பால் எப்படி அவன் நல்லவனா இருந்தானா அது கெட்டவனா இருந்தானா எப்படி சொல்ல முடிந்தது? இப்ப பாருங்க, இது வந்து என்னது இறந்த காலம் எப்படி வருது? சொல்ல முடிந்தது. நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா நீ எப்படி சொல்ல முடிந்தது? போனது வந்து என்ன சொன்னாங்க? நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா எப்படி சொல்ல முடியும்? இப்ப வந்து சொல்ல முடிந்தது. எல்லாமே இறந்த காலத்துல இருக்கா? அப்ப என்ன ஞாபகம் வரணும்? இறந்த காலம்னா வாசு வேற ஞாபகம் வரணும். உங்களுக்கு வாசும் வேறும் ஞாபகம் வரணும். அப்ப அதே தான் அதே மாதிரி மாத்த போறோம். ஹவு இப்ப முடிஞ்சது கேன் முடியும்னா கேன், முடிஞ்சதுன்னா குட். அப்ப how could you நீ கூற முடியும், கூற முடிந்தது. நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா? அப்ப whether ஒண்ணு இல்ல இன்னொன்னு ஏதோ ஒண்ணு. அப்ப whether யூஸ் பண்ணிக்கணும். whether இருந்தானா அப்ப இருக்கு.
இருந்தானா? அப்ப என்ன பண்ணுவோம்? Whether he was. ஏன் வாஸ் போடுறோம்? இது வந்து இறந்த காலம். இப்ப இறந்த காலம்னா வாசும் வேறு தான் நாம் வரணும். இங்க சப்ஜெக்ட் ஹீங்கிறதுனால வாஸ் போட்டிருக்கோம். He she it வந்தா வாஸ் போன இறந்த காலத்துல வாஸ் போட்டிருக்கோம். He was good or bad by his, அவனுடைய பெயரால், பைன ஆல் அவனுடைய பெயரால். உங்களுக்கு புரிஞ்சுச்சுங்களா? நீ அவனுடைய பெயரால் எப்படி அவன் நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா எப்படி சொல்ல முடிஞ்சது, கூற முடிஞ்சது எல்லாம் என்ன, how could you say, இந்த சே டைப் பண்ண மிஸ் ஆயிட்டு, how could you say, typing mistake விட்டவங்க. அப்ப எப்படி சொல்ல முடிந்தது? அப்ப how could you முடிந்தது, சொல்ல முடிந்தது. How could you say, முடிந்ததுன்னா குட்டு, சொல்றதுக்கு சே. அப்ப how could you say, how can you சேன்னா சொல்ல முடியும், how could you சேன்னு சொல்ல முடிந்தது. அவன் நல்லவனா இருந்தானா, வாஸ், whether he was, கெட்டவனா இருந்தானா, ஆர் பேட். அப்ப அந்த வாசுங்கிறது குட்டுக்கு வரும் பேடுக்கும் வரும், பாஸ்ட் டென்ஸ்ல வரும். எது பை his name, அவருடைய நேமால், அவருடைய பேரால். உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அவனுடைய பேரால் எப்படி அவன் நல்லவனா இருந்தானா, இது இருந்தானாங்கிறத இருந்தானா, அந்த பாஸ்ட் டென்ஸ். கெட்டனா இருந்தானா, புரியுதுங்களா? அதனால வாஸ் போறோம். முடிந்தது, சொல்ல முடிந்தது, அதனால முடிந்ததுன்னா குட்டு, சொல்றதுக்கு வந்து சே. அப்ப how could போடணும், குட்டு போட்டு சே போடணும். சப்ஜெக்ட் வந்து you, how could you say. உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்தது பாருங்க, அடுத்தது பாருங்கன்னா அதே தான் இதே தான். இது அடுத்த காலம். இப்போ வந்து இறந்த காலம் பார்த்தோம், இப்ப பார்த்தோம். இப்போ வந்து அடுத்த காலம் நம்மளே படிச்சு காட்டுற பாருங்க. நீ அவனுடைய பெயரால் எப்படி அவன் நல்லவனா இருக்கிறாரா அல்லது கெட்டவனா இருக்கிறாரா எப்படி சொல்லுகிறாய்? இதுவும் இதை பாருங்க, நீ அவனுடைய பேரால் அவன் எப்படி நல்லவனா இருக்கிறாரா கெட்டவனா இருக்கிறாயே சொல்லுகிறாய். இது நிகழ்காலம் தான். இது வந்து நிகழ்காலத்துல எப்படி போடுறோம்னா முடிஞ்சது யூஸ் பண்ணல, சொல்லுகிறாய், முன்னாடி சொல்ல முடியுது, சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா சொல்லுகிறாய்ங்கிற போறோம். அப்ப எப்படி சொல்லுகிறாய், எப்படி சொல்லுகிறாய், அப்ப சொல்லுகிறாய், அப்ப சொல்லுகிறாய்ங்கிறது வந்து நிகழ்காலம். நல்லவனா இருக்கிறாரா கெட்டவனா இருக்கிறாரா, இது நிகழ்காலம் தான். அப்ப என்ன பண்ணும், எப்படி, ஹவு. அப்ப இப்ப வந்து சொல்லுகிறாரா, இப்ப நீ சொல்லுகிறாயா, அப்ப நீ சொல்லுகிறாயா, நீ தான் சொல்ற. அப்ப டூ போட்டு பிரசன்ட் டென்ஸுக்கு டூ டஸ் வரும். இப்போ வந்து subject do does present tense நிகழ்காலத்துக்கு யூஸ் பண்றோம். ஏற்கனவே பழைய வீடியோ சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பழைய வீடியோ பாருங்க டூ டஸ் பத்தி. இப்போ how do you say, நீ எப்படி சொல்லுகிறாய், அவன் நல்லவனா இருக்கிறாரா கெட்டவனா இருக்கிறாரா? Whether he is good or bad by his, அவனுடைய பெயரால், பைனா ஆல், பை his name. புரிஞ்சுங்களா? எப்படி சொல்லுகிறாய்? இது வந்து எப்படி சொல்லுகிறாய்? அவன் நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா? ரெண்டுமே எல்லாமே இதுல நிகழ்காலத்தை சொல்றேன். முன்னாடி முடியுங்கிற மாதிரி பார்த்தோம், இப்ப சொல்லுகிறாய். சாதாரண இருக்கிறோம்ல, எப்படி சொல்ற, சொல்கிறாய், whether he is நல்லவனா இருக்கிறானா கெட்டவனா இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்தது பாருங்க, அடுத்தது படிக்கிறேன் பாருங்க. நீ அவனுடைய பெயரால் எப்படி அவன் நல்லவனா இருப்பாரா அல்லது கெட்டவனா இருப்பாரா எப்படி சொல்லுவாய்? இதை பாருங்க, இது வந்து நீ எப்படி சொல்லுவ, எப்படி சொல்லுவ, எதிர்காலம் நல்லவனா இருப்பாரா கெட்டவனா இருப்பாரா எப்படி சொல்லுவ, நீ சொல்லுவ. அப்ப எப்படி சொல்லுவ, ஹவு சொல்லுவேன்னா என்ன, எதிர்காலத்து என்ன வரணும்? வில் வரணும். கொஸ்டின் will, கொஸ்டின்ல முன்னாடி வில் வந்துடும். How will you say, சொல்லுவ, how will you say, நீ எப்படி சொல்லுவ, whether, அப்ப ஏதாவது ஒண்ணு அல்லது இன்னொன்னு, அவன் இதுவா அதுவா அப்படிங்கிற whether use பண்ணுவோம். Whether he will be இருப்பானா, நல்லவனா இருப்பானா, வில் போட்டு இது எதிர்காலம் வில் போட்டு பக்கத்துல பி போடணும். ஏன்னா அந்த பி வந்து பி ஃபார்ம் இருக்கும். இப்போ வந்து குட்டுங்கிறது வந்து ஒரு அட்ஜெக்டிவ்ல, அதனால இருக்கு பி ஃபார்ம் யூஸ் பண்ணும். Will be, will be good or bad by his name, அவனுடைய பேரால். உங்களுக்கு புரிஞ்சுச்சா? நீ எப்படி சொல்லுவ, அவன் நல்லவனா இருப்பானா கெட்டவனா இருப்பானா, எல்லாமே எதிர்காலம். உங்களுக்கு புரியுதுங்களா? எப்படி சொல்லுவ, அவனுடைய பேரால் எப்படி சொல்லுவ அப்படி உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன் இந்த இடத்துல will use பண்றோம், ஏன் இந்த இடத்துல பி வந்து ஏன் யூஸ் பண்றோம்னா, குட்டுங்கிறது ஒரு குணத்தை அது வந்து இருக்க ஒரு பண்பு மாதிரி தானே, அதனால பி யூஸ் பண்ணணும். He will be. அப்ப புரியுதுங்களா? இருப்ப, அது குட் பி இருக்கும், will be போடணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நீ அவனுடைய பேரால் நீ அவனுடைய பேரால் எப்படி நல்லவனா இருந்தானா கெட்டனா இருந்தானா எப்படி சொன்ன, எப்படி சொன்ன. இதே அதே பாருங்க, எல்லாமே இது இறந்த காலம், எல்லாமே முடிஞ்ச காலம். அப்ப முடிஞ்ச காலம்னா இந்த சப்ஜெக்ட் you, அப்ப வந்து இறந்த காலம்னா டிட் வந்துடும், நான் வந்துடும் உங்களுக்கு. How did you Say, how did you say, எப்படி சொன்ன? அப்ப என்ன வரும்? டூ டிட்லாம் ஏற்கனவே பார்த்துருக்காங்க, பழைய வீடியோ பாருங்க, நல்லா சொல்லியிருக்கேன். ஏன் டூ யூஸ் பண்றோம், ஏன் did use பண்றோம், அதெல்லாம் பழைய பார்க்காதவங்க பழைய வீடியோ பாருங்க. How did you say, எப்படி சொன்ன? இறந்தாலும் திட்டு போட்டு, இறந்தாலும் எல்லாத்துக்கும் எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் டிட் தான் யூஸ் பண்ணுவோம். இறந்த காலத்துல ஏத்தமா. How எப்படி சொன்ன? Whether he was good or bad, அவன் நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானான்னு எப்படி சொன்ன? அவனுடைய பெயரால், ஆல் பை his, அவனுடைய his, by his name. உங்களுக்கு புரிஞ்சுச்சுங்களா? எல்லாமே இறந்த காலம். நீ எப்படி சொன்ன, அவனுடைய பேர் எப்படி சொன்ன, நீ எப்படி சொன்ன, எப்படி சொன்ன, நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா, அப்ப whether. சோ அவனுடைய பெயரால், பை his name. உங்களுக்கு புரிஞ்சுச்சுங்களா எப்படி யூஸ் பண்றோம்னு? ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த இதை பத்தி பேசிக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டுட்டு இருக்கேங்க. நான் வந்து பொறுமையா தான் நகர்ந்துட்டு இருக்கேன். பழைய வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும். ஒரு ஒரு வீடியோவா தேடி பாருங்க. நம்ம பொறுமையா நகர்றோம், கொஞ்சமா நகர்றோம். சரி, தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, ஊக்கம் கொடுங்க. எதுக்குமே ஊக்கம் வேணும். அடுத்த வீடியோ சந்திப்போம். கீப் வாட்சிங். Thanks for வாட்சிங். நன்றிங்க. Bye bye to all.